பிஎம் அந்த ஸ்ரீ பிஎம் க இதெல்லாம் அதில் தான் வருது ஒன்று புதிய கல்விக் கொள்கையை நம்ம எதிர்க்கிறோமா ஏற்கிறோமா அதில் தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் ஏன்னா இல்லந்தேடி கல்வியை நம்ம ஏற்றுக்கோம் நம்ம ஐயா நேசன் வந்து இந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினதே இவங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறாங்க அதில் நமக்கு வேலை இல்லைன்னு தான் வெளியில் வந்தாங்க உங்களுக்கு தெரியும் வந்து கூட அவங்க நிறைய நேர்காணலாம் கொடுத்துருக்காங்க கல்வி ஆய்வாளர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள் அறிஞர்கள் எல்லாமே சொன்ன சொல்ல சொல்கிறது என்னென்னா இது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் தான் சொல்கிறாங்க இப்போ கல்விங்கிறது சுகமாக இருக்கணுமே ஒழிய சுமையாக இருக்கக்கூடாது எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெரிய சுமை வந்து என் நாட்டில் நான் பிறந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டும்தான் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளோ பெரிய தடையர் ஒரு மருத்துவம் படிக்கிறதோ அல்லது எதுவுமே இப்போ மருத்துவத்திலேயும் முதுகலை படிக்க மறுபடியும் ஒரு நீட் எழுத வேண்டியது இப்போ பிஜி படிக்க மறுபடியும் ஒரு அப்போ இந்த தேர்வு தான் ஒரு சிறந்த மாணவனை தேர்வு செய்யுங்கிற முறை எப்படி மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியாக இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எழுதுகிறாங்க எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும் ஆனால் ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும் எல்லாவற்றுக்கும் தேர்வு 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 கல்வியிலே தலை சிறந்த நாடாக இருக்கிற தென்கொரியா எட்டு வயதில் தான் பிள்ளைகளை முதல் வகுப்பிலே சேர்க்குது நீங்கள் எட்டு வயதில் என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நஞ்சாயிரதா அந்த பிஞ்சு நஞ்சுக்குள்ளே போய் விழுந்து பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்கள மாதிரி ஆயிராதா எப்படி அது வரும் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் அது செய்தி ஆக்கிறது இல்லை இப்போ நீட்டு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி வருவோமோ இல்லையோங்கிற ஐயத்தில் ஒரு தங்கச்சி இறந்திருக்காள் இல்லை இறந்துருக்காள்ல அப்போ பன்னெண்டாவப்ப படிச்சுட்டு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று வந்த பிள்ளைகளே இந்த நீட்டுத் தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மன முதிர்ச்சி இல்லாமல் இறந்து போகிறாங்க பன்னெண்டாப்பில் தோற்று போகிறவங்க இறந்து போகிறாங்க அப்போ அந்த மாதிரி ஒரு சமூக சூழல் வந்து தோல்வியை வந்து நீங்கள் தோல்வியை வெற்றியின் தாயின்னு நீங்கள் கற்பித்து கொடுக்கல தோல்வியோடு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு இது ரொம்ப கொடுமையாக இருக்குது அது அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை தம்பி நீங்கள் கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்கள் சம கல்வி சம உரிமைன்னு பேசுகிறது நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது கல்வி சமமாக இருக்கா எல்லா அது சம உரிமையில் இருக்கா ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கா இல்லையா தான் கேள்வி இருக்கா இல்லையா பணம் இருந்தால் நீங்கள் நல்ல கல்வியை கற்கலாம் பணம் இருந்தால் நீங்கள் நீட்டு தேர்வு போய் பெற்று தேர் அந்த இதுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம் பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாமல் இடைநிறுத்தம் செஞ்சுட்டு போகிறாங்கங்கிற ஆய்வு உங்ககிட்ட இருக்கா அந்த கணக்கு இருக்கா சொல்லுங்கள் நீங்கள் முதல்தர ஆசிரியர்களை எங்கே பணி நியமனம் செய்கிறீங்க தர ஆசிரியர் ஏ கிரேடு சி கிரேடு பி கிரேடுங்கிறீங்களா அதில் அந்த ஆசிரியர்களை எங்கே பணி நியமனம் செய்கிறீங்க நகர்ப்புறங்களில் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்களில் இருக்கா தம்பி இருக்கா இங்கே கழிவறை இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது கனிப்பொறி இருக்குது அதெல்லாம் எங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கா சொல்லுங்கள் நான் பிறந்த ஊரில் இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு வச்சு வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சுருந்தோம் நான் இடிச்சுட்டு கட்டப்படுறே என்னோடனே அரசு இப்போ தலையிட்டு அது கட்டுது ஏன்னா என் சொந்த ஊர்னால அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு சீமான் இருக்கணுமா இருக்கணுமா இருந்தால் தான் கட்டுவீங்களா அப்போ நீங்கள் சம கல்விங்கிறது இருக்கா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு போகிறான் என் தங்கச்சி போகிறான் எங்கள் அக்கா போகிறான் அவ உப்புக்கு ஊருகாய்க்கு பாலுக்கு தயிருக்கு அரிசிக்கு பருப்புக்கு எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அதை தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவிகளும் கட்டுறாங்க அவங்க குடும்பத்திலும் கட்டுறாங்க வரி இந்த நாட்டில் ஒன்றா இருக்குது வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா ஒன்றா இருக்கா இங்கே எங்கே சம உரிமை சம கல்வி எங்கே இருக்குது சம கல்வி சம உரிமை சட்டசபையில் இருக்கு இங்கே பாருங்க அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமாக இருக்கா தம்பி எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதில் சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாற்றிட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க சாதாரண சிற்றூரில் ஒரு வசதியும் இல்லாத படித்து வர்றவனும் நகர்ப்புறத்தில் படித்து வரணும் பொதுத்திறன் போட்டியில் ஒன்றா பங்கேற்று வெற்றிபெறணுங்கிறது இது சம வாய்ப்பா இது சம உரிமையா இது சம கல்வியா இதெல்லாம் கொடுமை இது சமீ சம உரிமை வார்த்தை தான் வார்த்தை இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க அது சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வியா பாடம் என் கையில் என் சிற்றூரில் நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்தில் வச்சுருக்க ஒரு மாணவனுடைய நகர்புறத்தில் சென்னை தலைநகரில் கோவை மாதிரி முதன்மையான நகரங்களில் ஒரு மாணவன் வச்சுருக்க பாடத்து புத்தகமும் ஒன்று பாடத்திட்டம் ஒன்று கல்வி சமச்சீராக இருக்கா சமமாக இருக்கா சொல்லுங்கள் தம்பி சமமாக இருக்கா இங்கே படிக்கிறவனு குளிரூட்டப்பட்டாரை இவன் உட்கார்ந்து பிடிக்க நாற்காலி இவனுக்கு த இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்குது விளையாட்டு திடல் இருக்குது இவனுக்கு இருக்கிற க வசதி அங்கே இருக்கா சிற்றூரில் இருக்கா கோயமுத்தூரில் இருக்க இந்தா அங்கே ஊரில் ஒரு கவுண்டம்பாளையத்தில் அங்கே இருக்குமா ஒரு ஊரில் இருக்குமா சொல்லுங்கள் ஒரு சிற்றூரில் ஈரோட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்குமா தம்பி அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம் சமச்சீர் கல்வி முறையா நீங்கள் மூன்றாம் மூன்றாந்தர ஆசிரியர்களை தான் பணி நியமனமாக செய்கிறீங்க முதல்தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் நீங்கள் அமர்த்திடுறீங்க பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க ஏன்னா அங்கே ஊதியம் கூட வசதிகள் கூட எல்லாம் அப்புறம் இந்த கல்வி முறையில் இந்த கல்வி முறையில் அதிகபட்ச கனவு ஆஸ்திரேலியா அமெரிக்கா என்ன சொல்கிறது ரஷ்யா ஜெர்மன் பிரான்ஸு ஐரோப்பிய நாடுகள் போய் பணி செய்கிறதா வேறு ஏதாவது இருக்கா இந்த நாட்டின் கல்வியில் கல்வியில் ஒரு மாணவன் ஒரு மாணவனுடைய கனவு என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவனுடைய கனவு அமெரிக்க கனவு ஆஸ்திரேலிய கனவு பிரான்ஸ் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து கனவு ஜப்பான் கனவு ரஷ்ய கனவு இருக்கே ஒழிய இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருந்து இந்த பணியை செய்யணும்னு எந்த எந்த என்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு கனவு ஆனால் உலகத்தில் இது எந்த நாட்டு மாணவனுக்கு இந்திய கனவை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லணும் ரஷ்யாவில் பயலுகிற ரஷ்ய மாணவன் ஒருவனுக்கு இந்திய நாட்டு கனவு இருக்கா அமெரிக்காவில் இந்தியன் இந்த நாட்டில் படிக்கிற எல்லாருக்குமே அயல் நாட்டு கனவு தான் அதுதான் கல்வியின் இலக்கு இது சமச்சீர் சம உரிமை சொல்லுங்கள் அறிவார்ந்த நீங்கள் மருத்துவர் அறிவார்ந்த பொறியாளர் எல்லாரையும் தயாரித்து வேறு நாட்டில் வேறு நாட்டில் ஒரு இறக்கி விட்டுறீங்க இந்த நாடு இந்த நாடு சிறந்த மருத்துவம் அமெரிக்காவில் போய் படுக்க பார்க்கணும் சிறந்த மருத்துவம் லண்டனுக்கு போகணும் முதலமைச்சருக்கு முடியலையா இல்லை பிரதமருக்கு முடியலையா அமெரிக்கா போய் வைத்தியம் பார்த்து வரணும் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் தம்பி விளையாட்டு வீரர் யுவராஜுக்கு புற்றுநோய் அம்மையார் அன்னையா இந்திரா காந்தி அம்மையாருக்கு புற்றுநோய் வெளிநாட்டில் மருத்துவம் பார்த்து வந்துட்டீங்க எங்கள் அம்மாவுக்கு புற்றுநோய் நான் எங்கே போய் பார்க்குறது கேள்விக்கு பதில் இருக்கேன் இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற முதல்வர் இவங்களாம் பெருமக்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை சிங்கப்பூருக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க இங்கே அப்பளவில் வச்சு பார்த்தாலும் சிங்கப்பூர்லேருந்து மருத்துவர் வராங்க சிங்கப்பூருக்கு பயணம் பண்ணி போக முடியல அதனால் இங்கே மருத்துவர் இங்கே வந்துடுறார் பயணம் பண்ணி எங்கள் தாய் தந்தை இருக்குது எங்கள் ஊரில் இருக்கு எங்கள் அத்தாவில் அப்போ என் தாத்தம்பாட்டிக்க முடியல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் வசதி இருக்கிறவன் உயர்ந்த அப்பலோ காவேரி ராமச்சந்திரா மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் பார்த்துக்கிற முடியும் வசதி இல்லாமல் பாடையை கட்டி நேராக சுடுகாட்டில் போய் படுக்க முடியும் வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இருக்கா சும்மா ஏதாவது ஏங்க ஒரு பண்பாட்டு நிகழ்வில் ஒரு உறவினராக நம்ம ஒரு குடும்பத்தில் நிகழ்வுல இதுக்கு இதுல என்ன அரசியல் அரசியல்ங்கிறது அரிசி பருப்பு உப்பு உருவாயில் வீட்டில் எல்லாமே அரசியல் இருக்குது திருமணம் அந்த நிகழ்வு நீங்கள் அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம் கோட்பாடு மாறலாம் நிலைப்பாடு மாறலாம் ஆனால் மனித உறவு மாற முடியாது புரியுதா அதை போய் குழப்பிக்கிறதே அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சிட்டிங்க இது எல்லாரும் பங்கேற்பாங்க ஏன்னா இது எங்கள் குடும்ப நிகழ்வு அதில் போய் பேசாதீங்க அதை நான் வரவேற்கிறேன் அவர் ஒருங்கிணைச்சா அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்னுடைய பங்கு இதில் முதன்மையான பங்காக இருக்கும் எல்லாரும் ஒன்றா அனுப்பாங்க நான் மட்டும் ஒன்றா தனியாக நிற்பாங்க நான் மட்டும்தான் உருப்படியாக நிற்கிறேன் தம்பி நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடக வேலாளர் உங்களுக்கும் கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்கள் ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தால் வென்றுடலாம் இந்த நிலையை நீங்கள் வரவேற்கிறியாப்போது இந்த மனநிலை என்ன நீங்கள் சொல்லுங்கள் மனநிலை என்ன நீங்கள் ஒரு நடுநிலையில இருந்தால் அந்த மனத நிலை என்னன்னு சொல்லுங்கள் அதுதான் இப்போ நீங்கள் போய் இப்போ நீங்கள் போயிட்டீங்கல்ல போய் கூட்டணியில் வச்சு போங்க கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்கள் சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க இது முழு சுதந்திரம் அந்த கட்சியில் இருக்குது தம்பி இப்போ நிற்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள் இருக்கலாம் போகலாம் யாருக்கும் கையில் காலையில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது நீங்கள் போகலாம் போய் சாதித்தவங்கன்னு சொல்லுங்கள் கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்களையும் பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்தவர்கள் சாதித்த ஒன்றை சொல்லுங்கள் நான் கூட்டணி வைக்கிறேன் கேட்டியல்ல நீங்கள் கேட்டியில் அன்னை பதில் சொன்ன இப்போ நான் கேட்க பதில் சொல்லுங்கள் கூட்டணியில் உள்ளே இருக்காங்கள்ல கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதித்த ஒன்று சொல்லுங்கள் முப்பத்தொம்போது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை சரி தகுதி சீரமைப்பு இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா இங்கே உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா நான் கேட்குறதுக்கு பதில் நீங்கள் எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்குறதுன்னா டாஸ் மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணாண்டில் அடிச்சிருக்கீங்கன்றான் நானா சொல்கிறேன் எதையாது இது காக்குஸு காக்குசு கழுவுறதுக்கு இங்கே நானூற்றைம்பது கோடி அங்கே ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த காக்குஸிலே வச்சு புதைக்கணுங்கவிங்கள ஐயோ யோ பாடிக்கும் போது ஏன்டா காக்குஸ் கல்வ சரி கல்வியாத வெட்டி இல்லாண்டா கால இல்ல தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்கள் கேட்குறது எங்களுக்கும் அவங்களுக்கு நிலைப்பாடு வேறு இப்போ தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையே நான் அதை ஏற்று பேசினேன் தொடக்கும் போதே இப்போ இவங்க தேர்தலுக்காக பேசுகிறாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்குது தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான் அதான் இங்கே பேசலை நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமாக எல்லா உறுப்பினரும் எங்கே இருக்காங்க திமுக அங்கே தானே பேசணும் அங்கே தர்க்கம் பண்ணணும் வாதத்தை எடுத்து வச்சு தட அதை தகர்க்கணும் அதை தடுக்கணும் அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க இங்கே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதில் ஒன்றும் ஒரு பயனும் இல்லை ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்குறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு அப்போ ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு அந்த சீரமைப்பை தான் நாங்கள் முன்மொழிகிறோம் அப்போ இதில் வந்து இது குறைஞ்சிருயா நீ யார் சட்டமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுற்றி பார்த்து என்ன வேலை செய்வாரு தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம் கேட்டறிய போகிறோம் அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார் பிரச்சனையே நீ தான் சாமி அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்கிறாங்க நீங்க கேட்டாங்க பாருங்க கேட்குறாங்க இப்போ இந்த தேர்தலையும் கலா ஆய்வு பண்ணுவாங்க என்ன பிரச்சனை ஆ பிரச்சனையா நீங்கதாயா பிரச்சனை சாமி அப்படி இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வை நாங்கள் அதைக்கு எதிர்பார அதை தான் நாங்கள் முன்மொழிகிறோம் மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்போ நான் நான் வந்து வேளாண் குடிமகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை நானே பேசிடுவேன் நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர் நான் மீனவன் நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன் இப்போ நான் என்னுடைய பிரதிநிதி போகிறாரு அவர் ஒன்று இப்போ என்ன பேசுகிறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரியும் இல்லை இல்லை அது அதாவது அவங்கவுங்களுடைய முடிவு இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்தில் இருக்கிறாங்க அதில் இப்போ நான் சொன்னேங்கல்ல எங்கள் மச்சான் எங்கள் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோம்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறேன் அது அது இல்லை உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமே இல்லை நான் என் மக்களின் உணவு காணவன் இல்லை அவங்க உணர்வு உரிமைக்கானவன் உரிமை உயிரானவன் அதனால் அந்த நெத்தியில் திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாலாம் இருக்குது காட்டவா அது தம்பி அதை விரும்புகிறாரு செய்கிறாரு அதில் போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில் அது அவருடைய அதனால் அவர் இப்தார் விருந்தில் தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு அதனால தான் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை அதனால தான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னிங்கன்னா விவாதிக்கலாம் அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை போனார் சாப்பிட்டார் போயிட்டார் அதுதான் அவர் விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால் என்ன பிரச்சனை அதனால் வந்த தீங்கு என்ன ஒன்றும் இல்லை விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணாவும் இருக்கலாம் எனக்கு எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறையா பேர் இப்போ நீங்கள் அதுவும் வருதில்ல இப்போ எங்களில் வந்து எங்கள் கட்சியில் என்ன எங்களுக்கு முறைன்னா எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்கள் எங்கள் தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசில் சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில் வந்து வயசில் விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அதிலும் பஞ்சாப்லெலாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சி வயசு பெரியவங்கள்லாம் சீமா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க சீக்கியர்களெல்லாம் சீமா அண்ணா சீமா அண்ணான்னு அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இப்போ அன்பின் மிகுதியில் வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்கள் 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 எங்கே சொல்லுங்கள் அப்பா அப்படின்லாம் சொல்றது இல்லை ஜெயலலிதா அவர்களே அம்மானுருந்தால் நம்ம நம்ம குளத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையாக இருந்தால் தங்கச்சியாக தாயே அம்மா அப்படின்னு கூப்பிட்ற பழக்கம் இருக்குது அவங்க வரும்போது அவங்கள எடுத்தவுடனே யாரும் அம்மானு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிடுச்சு இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தானு கூப்பிடு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை அன்புல அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்னை நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் இசைமானுக்கு எத்தனை அப்பாலாம் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் ஒரு எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தனும் இவ் இருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளம்னா அப்பா தான் இல்லை ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா தான வண்டிதாங்கிறார் சிவனே அப்பனேங்கிறான் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறது யார் வேணான்னு சொல்வா இதெல்லாம் ஒரு கேள்வி வரவேற்கிறீங்களா அது நான் எதிர்ப்போமா என்ன வரவேற்போம் இல்லை நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்குறது அது அது அவசியமற்றது எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளன்னு தான் கேட்கணும் என் தம்பி இப்போ பேசுகிறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம் அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையிலே இருந்தேன் உங்களுக்கு தெரியும் இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்றைக்கு வரைக்கும் கைது இன்று ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராடினா நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம் தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும் அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும் இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்கிறது உணர்வு உரிமை உயிர் இதை பற்றி கவலை இல்லை அவங்களுக்கு அவ்வங்களுடைய வாக்கு வரி இந்த நிலத்தின் வளம் இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாத்தி இந்த மக்களை இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதில் அறிவிச்சுட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கணுங்கிறதை தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு நலம் அவருடைய எதிர்காலம் பாதுகாப்பு அதை பற்றி கவலையே கிடையாது கவலையே கிடையாது நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டித்து பேசினது என்ன எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துகிறாங்க தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்கள் இது ஒரு தொடர் கதையாக இருக்குது அதுக்கு ஒரு முற்று வைக்கணும் எல்லை தாண்டி வருகிறாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டால் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க எல்லை தாண்டி போகிறாங்களா இல்லையா ஏன் அவனை கைது பண்ணுறதில்ல இந்த கேள்வி யார்கிட்ட பதில் இருக்குது அப்ப நான் என்ன மீனவன் பாத்தீங்களா இப்ப இப்போ தெரியுதா இப்ப அரசியலுக்கு வந்துட்டிய நீயே இன்னை ஒத்துக்கலை இந்தியன்ட்டு நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம் பா திராவிடர் யார் யார் ஆந்திராவில் வாழுகிறவர் கர்நாடகாவில் வாழுகிறவர் கேரளா வாழ்கிறாங்க ஆந்திரர் தெலுங்கு திராவிடர்னா சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்யறானே இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே அப்போல்லாம் நீங்கள் குரல் எழுப்பவே இல்லையே குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை இராணுவம் கைது செஞ்சிருச்சின்னு ஒன்று இந்திய கடற்படை இராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ளே எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது அதே கடற்படை ராணுவம் நிற்கிறது இல்லை ஏன்னா சாப் அவன் தமிழன்னா சகித்து கொள்ளலாம்கிறது இவங்க நிலைமை ஏன்னா அவனுக்கு இங்கே தலைவன் இல்லை அவனுக்கு ஒன்றுன்னா துடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை அதனால் இங்கே வர பிரச்சனை

இப்போ நீங்கள் இந்த கேட்குறீங்க இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது அது தேர்தல் நேரத்தில் நான் போட்டிடுறதையும் நாங்கள் போட்டிடுறது சொல்ல மாட்டீங்க ரெண்டாவது மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம் இன்னும் இருக்கோம் நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அப்போ அந்த நிலையில் எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும் ஒன்று எங்களுக்கு பணம் இல்லை பொருளாதாரம் இல்லை நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்கள் இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்க நீங்கள் இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க எங்கக்கிட்ட அது இல்லை அப்போ இந்த மிக்ஸி தாரம் கிரைண்டர் தாரம் மூக்குத்தி தாரம் தாரம் தோடு தொங்கட்டாந்தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு சேரிக்க முடியாது ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும் படை வலிமையால் முடியும் இப்போ படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு எளிய சுமை இனிய பயணம் வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு இது எங்கள் கோட்பாடு அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல நான் வளர்கிறேன் என் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும் அதுக்கு தான் இந்த தேர்தலை சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள் இது ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன் வேற எதா அவ்வளோதானே மிக்க நன்றி வணக்கம்